வணக்கம். தற்போது தமிழகத்திலே கோடை வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குடிநீர் தட்டுப்பாடு என்கின்ற அபயக்குரலை நாம் கேட்க முடிகிறது. கோடை வெயில் அக்னி நட்சத்திரம் இன்றைக்கு நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே வெயில் என்ற வார்த்தைகள் எல்லாம் தற்போது வெப்ப அலை தமிழகம் முழுவதும் வீசிக்கொண்டிருக்கின்றது. இதனால் தமிழகத்தின் பல இடங்களிலே குடிநீர் பிரச்சனை தலை தூக்கி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு பார்க்கிற போது இந்த நீர் மேலாண்மையிலே இந்த அரசு கையாண்ட விதத்தினாலே வடகிழக்கு பருவமழை நமக்கு கிடைத்த மழை நீரை அதை முறையாக குடிமராமத்து திட்டத்தை செயல்படுத்தி நிலத்தடி நீரை உயர்த்தி குளங்கள், கண்மாய்கள், ஏரிகள் இவைகளெல்லாம் நீர் சேமிப்பு நிலையங்களாக உருவாக்காமல் அவர்கள் கைவிட்டதன் காரணமாக இன்றைக்கு ஆறுகள், நீர்த்தேக்கங்கள் எல்லாம் தண்ணீர் வறண்டு காட்சியளிப்பது நமக்கு வேதனை அளிக்கிறது. குறிப்பாக மதுரை மாவட்டத்தின் பெரும்பான்மையான பகுதிகள் குடிநீர் தேவைக்கும் விவசாயத்திற்கும் வைகை அணை, பெரியார் அணையை நம்பியே இருப்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. தற்போது பெரியார் அணை நீர்மட்டம் நூற்றி பதினைந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியாகவும் வைகை அணையினுடைய நீர்மட்டம் ஐம்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு அடியாகவும் குறைந்து விட்டதால் மதுரை மாவட்டத்திற்கு போதுமான குடிநீர் தொடர்ந்து கொடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மாநகராட்சி மற்றும் நகராட்சிகள், பேரூராட்சிகள், கிராம பஞ்சாயத்துகள் விநியோகிக்கும் குடிநீர் போதுமானதாக இல்லாததால் மக்கள் குடிநீரை விலைக்கு வாங்கி பயன்படுத்துகின்றனர். அதே போன்றுதான் திண்டுக்கல் மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில், தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் கோடை வெயில் மற்றும் மழையின் காரணமாக முல்லை பெரியாறு நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல நூற்றி பதினைந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம், அதே போல வைகை அணை ஐம்பத்தி ஏழு என்ற அடிப்படையிலே வைகை அணை தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குவது நாம் அறிந்த ஒன்று. தற்போது அணையில் போதுமான நீர் உள்ளதாகவும் தேவைக்கேற்ப அவ்வப்போது திறக்கப்படும் என்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள்.
ஆனால் உண்மை நிலவரம், கள நிலவரம் அவ்வாறு இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வைகை அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரே மிகப்பெரிய குடிநீர் ஆதாரமாக உள்ளது. முக்கொம்பிலிருந்து காவிரி நீர் கொண்டு வரப்பட்டு பெரும்பாலான பகுதிக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஓராண்டாக ஐம்பது சதவீதம் நீர்வரத்து குறைந்துவிட்ட காரணத்தினாலே கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர் பகுதிகளிலே மிகப்பெரிய குடிநீர் தட்டுப்பாடு இன்றைக்கு நிலவி வருகிறது. ராமநாதபுரத்தில் ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறையும் பல கிராமங்களில் வாரம் ஒரு முறையும் குடிநீர் விநியோகிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் இன்றைக்கு தொடர்ந்து கவலையை அடைந்திருக்கிறார்கள். தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பாபநாசம் அணை நீர்மட்டம் வேகமாக சரிந்து நூற்றி நாற்பத்தி மூணு அடி கொண்ட இந்த அணை நீர்மட்டம் ஐம்பத்தி ஏழு அடியாக, அதேபோல நூற்றி பதினெட்டு அடி கொண்ட மணிமுத்தாறு அணை மட்டம் எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அடியாக தற்போது குறைந்து வறண்டு காணப்படுகிறது. குடிநீர் பாசன தேவைக்காக பாபநாசம், மணிமுத்தாறு அணைகளிலிருந்து நானூற்றி ஐம்பது கன அடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றில் திறந்து விடப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் தற்போது இன்றைக்கு குடிநீர் பிரச்சனை தற்போது எழவில்லை என்று சொன்னாலும் கூட குடிநீர் பற்றாக்குறை மற்றும் குடிநீர் விநியோக முறைகளிலே குறைபாடுகளை காண முடிகிறது. அதே போன்று தென்காசி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்ட கிணறுகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இம்மாவட்டத்தில் உள்ள கடனா நதி, ராமநதி, கருப்பா நதி, குண்டாறு, அடவி நயினார் ஆகிய ஐந்து அணைகளிலே மொத்த நீர் கொள்ளளவு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மில்லியன் கன அடி மட்டுமே. அணைகள் அனைத்தும் முழுமையாக நிரம்பினாலும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் கன அடி நீரை சேமிக்க முடியாத நிலை உள்ளது. குண்டாறு அணை சொல்லவே வேண்டாம், முற்றிலுமாக வறண்டுவிட்ட நிலையில் மற்ற அணைகளிலும் குறைவாக நீர் இருப்பு உள்ளது. பல இடங்களிலே குடிநீர் பற்றாக்குறை தலை தூக்கி இருக்கிறது என்பது கள நிலவரமாக இருக்கிறது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திலே பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ரெண்டாயிரத்தி நாற்பது குளங்கள் வற்றும் நிலையிலே இருக்கிறது. சென்னையிலே குடிநீர் ஆதாரமாக இருக்கிற பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம், சோழவரம், கண்ணன் கோட்டை, தேர்வாய் கண்டிகை, வீராணம் ஆகிய ஏரிகள் தற்போது அதனுடைய நிலைமை கவலைக்குரியதாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி அணையின் உயரம் நாற்பத்தி நான்கு புள்ளி ரெண்டு எட்டு அடி, இதிலே இருபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு அடிக்கு நீர் உள்ளது. ஆகவே அதுவும் கிருஷ்ணகிரி அணைக்கு நீர்வரத்து ஜீரோ நிலையில இருக்கிறது. திருச்சி மாநகராட்சியில் காவிரி, கொள்ளிடம் ஆறுகள் அமைக்கப்பட்டுள்ள பதினோரு நீரூற்று நிலையம் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டாலும் மணப்பாறை, துறையூர், லால்குடி, வையம்பட்டி, துவரங்குறிச்சி உள்ளிட்ட ஊரகப் பகுதியில குடிநீர் தட்டுப்பாடு உள்ளது. அதே போல புதுக்கோட்டை, அதே போல கோவையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களான ஒன்றான சிறுவாணி அணையின் மொத்த நீர்த்தேக்க உயரம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி என்றாலும் தற்போது பனிரெண்டு அடியாகத்தான் நீர்மட்டம் இருப்பது கவலை அளிக்கிறது. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை நீர்மட்டம் நேற்று முன்தினம் ஐம்பத்தி அடியாக இருந்தது. இது ஒன்று முதல் நாற்பது அடி வரை சேரும் சகதியுமாக உள்ளது. பதினைந்து அடிக்கு மட்டுமே தண்ணீர் இருந்தால் இரண்டாவது கூட்டுக்குடிநீர் திட்டத்தில் தண்ணீர் எடுப்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அப்பர் பவானியிலிருந்து பின்புறம் மதகு வழியாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டு முக்காலி அத்திக்கடவு வழியாக பில்லூர் அணைக்கு தண்ணீர் வந்ததால் நேற்றைய நிலைப்படி அணை நீர்மட்ட உயரம் அறுபது அடியை நெருங்கியது. தற்போது இரண்டாவது வால்வு வழியாக தண்ணீர் எடுக்கப்படுகிறது. அணைகளில் நீர் இல்லாததால் கோவையில் மாநகர் புறநகரில் குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி புள்ளி விவரங்களோடு நாம் ஆய்ந்து பார்க்கிற போது இந்த நீர் மேலாண்மையில இந்த அரசு எப்போதுமே பருவமழை காலங்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய நீரை ஆறுகள், குளங்கள், ஏரிகள், கண்மாய்கள் இவற்றிலே நாம் சேமித்து வைத்து கோடை காலங்களிலே இது போன்ற காலங்களிலே நமக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிற போது அதை நாம் சமன் செய்கின்ற வகையில இப்போது நீர்த்தேக்கங்களிலே பதினேழு சதவீதம் தான் தண்ணீர் இருப்பதை நாம் இப்போது மாவட்ட வாரியாக அணைகளுடைய கூட்டு குடிநீர் திட்டம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கூட்டு குடிநீர் திட்டங்கள் வந்து இன்றைக்கு முழுமையாக செயலிழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். ஆகவே நீர் மேலாண்மையிலே திமுக அரசு இன்றைக்கு கையாளாகிற ஒரு அரசாக இருக்கிறது. நீர் மேலாண்மையிலே பூஜ்ஜிய மதிப்பெண்களை திமுக அரசு பெற்றிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய இந்த சூழ்நிலையில வெப்ப அலை சலனம் இன்றைக்கு மக்களை வார்த்து இருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பத்தொன்பது மாவட்டங்களிலே நீர் பற்றாக்குறையை, குடிநீர் பற்றாக்குறைக்காக நூற்றி ஐம்பது கோடி பேரிடர் மேலாண்மை, இது யானை பசிக்கு சோலைப்பொறி தான் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. ஏன்னா அனைத்து மாவட்டங்களுமே இன்றைக்கு குடிநீர் பற்றாக்குறை, கூட்டு குடிநீர் திட்டம் செயலிழந்து காணப்படுகிறது. அதற்கு மாற்று ஏற்பாடு லாரிகளிலே தண்ணீரை கொண்டு வருவது, உரை கிணறுகளை நாம் கண்டறிந்து அவைகளிலிருந்து தண்ணீர் எடுப்பது, அதே போல நீர்த்தேக்கங்களிலே நாம் தண்ணீர் குறைகிற காரணத்தினாலே எங்கே நமக்கு நீர் ஊற்றுகள் இருக்கிறதோ அவைகளை கண்டறிந்து அவற்றிலிருந்து தண்ணீரை மாற்று ஏற்பாடாக கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்பது, குறிப்பாக லாரிகளை நாம் த தனியார் லாரிகள் எல்லாம் நாம் அவர்களை எல்லாம் ஒப்பந்த அடிப்படையிலே தண்ணீரை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இந்த பணிகள் எல்லாம் புதிய ஆழ்துளை கிணறுகள், வாட்டர் சோர்சஸ், ஊற்றுகள் இல்லை இடங்களை கண்டறிந்து அங்கே நாம் செய்வது. ஆகவே ஒரு புறத்திலே வெப்ப அலை இரவு பகலும் மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அதனால் மின்சார தேவை இதுவரை வரலாறு காணாத அளவிலே தேவை அதிகரித்திருக்கிறது. ஆனால் அதற்கு சமன் செய்கின்ற வகையிலே உற்பத்தி நாம் இந்த திமுக அரசு அதிகரிக்காத காரணத்தினாலே இந்த சமன்பாட்டிலே தனியாரிடத்திலே கொள்முதல் செய்ய வேண்டிய நிலைமையை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் சோலார் பவர், இந்த சூரிய சக்தி மின்சக்தி நமக்கு கிடைக்கக்கூடியது. அதே நேரத்தில் காற்றாலை மூலமாக கிடைக்க வேண்டிய மின்சாரம் கிடைக்காது, மத்திய தொகுப்பிலிருந்து கிடைக்கக்கூடியது. தனியார் சந்தைகளிலிருந்து தான் இன்றைக்கு பெரும்பகுதி வாங்குவதனாலே மிகப்பெரிய அளவிலே நட்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த தண்ணீர் பற்றாக்குறை, கோடை காலங்களிலே மின்சார பற்றாக்குறை இதெல்லாம் கையாளுவதை இந்த அரசிலே பூஜ்ஜிய மதிப்பெண்களை பெற்று மக்களுடைய கடும் கோபத்துக்கு ஆளாக இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பாரா? இந்த குடிநீர் தலைவிரித்து ஆடுகிற குடிநீர் பற்றாக்குறையும் தலைவிரித்து ஆடுகிற மின்சார பற்றாக்குறையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பாரா? மக்களை பாதுகாக்க முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கேட்டு விடைபெறுகிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய புனித அரசிலே புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இது போன்ற சவாலான காலங்கள் எல்லாம் குடிநீர் மராமத்து திட்டம் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. நிலத்தடி நீர் உயர்ந்தது, பாசன பரப்பு அதிகரித்தது, அது விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் போதுமான நீர்களை நாம் பயன்படுத்த முடிந்தது. ஆகவே நீர் மேலாண்மையிலே தவறான முறையை கையாளுகிற காரணத்தினாலும் செயல்படாத தன்மையினாலும் செயலிழந்த காரணத்தினாலும் இன்றைக்கு மிகப்பெரிய குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு கசப்பாக இருந்தாலும் கூட இனியும் அதிலிருந்து நீங்கள் விலகி செல்லாமல் உண்மையை கசப்பான மருந்தாக ஏற்றுக்கொண்டு அதற்கு நீங்கள் தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க திமுக அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் முன்வர வேண்டும். மக்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு, குடிநீர் தடையின்றி கிடைப்பதற்கு, மின்சாரம் தடையின்றி கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய அரசிலே மேற்கொண்ட நம்முடைய சீரிய நடவடிக்கையெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.